பழமை மாறாமல் புதுமை படைப்போம். அந்த புதுமையில் என்றுமே இந்த உலகை வியக்க வைப்போம். இன்று நாம் காணவிருக்கும் காணொளி ஆதி மனிதனின் கல்லறை. இங்கே இருக்கிற கல்லறைங்க பலவிதமான கேள்விகளையும் பலவிதமான மர்மங்களையும் தன்னோட வச்சிருக்கு. வாங்க பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கல்லறைகள் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஒரு மேலே ஒரு ஊர் மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு பெரிய பெரிய கல்லறையாக இருக்குது. ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த காட்டை சுற்றி வாழ்ந்துருந்தா கூட, ஆனால் புதைக்கிறதுக்காக வந்து ஏன் இந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணாங்கிறது ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது. இறந்து போனவனை கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டு அதை வந்து கிழக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை விட்டுருப்பாங்க. அந்த ஓட்டை வழியாக அந்த மனிதனோட ஆவி வந்து கிழக்கு நோக்கி வந்து விண்ணுலகம் போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதனால தான் கிழக்கு நோக்கியான ஒரு வட்டமான துளையிட்டு வந்து கல்லை வந்து முன்னாடி வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. இது பார்த்தா அவங்களுக்கு தெரியும். இப்போ இந்த கல் இருக்கிற டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து ஒரு 5 அடி 6 அடி இருப்போம். ஆனால் அங்கே இருக்கிறது வந்து ஒரு 4 அடி தான் இருக்குது. அப்போ வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னாக்கா உட்கார வச்சுருக்கணும். வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிற மாதிரி இது கல்லறையாக இருந்தாக்கல மனுஷனை வந்து நம்ம சப்பளங்காலை போட்டு உட்காரன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி உட்கார வச்சு தான் வந்து இந்த கல்லறை வந்து அமைச்சிருப்பாங்க. ஏன்னா படுக்க வச்சோம் அப்படின்னாக்கல கண்டிப்பாக வந்து கால் வெளியே வந்துடும். அந்த சைஸில் தான் இருக்குது.
இந்த மலைகள் இருக்கிற 3 மலைகளில் வந்து இந்த மாதிரியான கல் வீடுகள் இருக்குது. அதாவது சமாதிங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா முதல் மலையில் சின்னதாக கொஞ்சமாக தான் இருக்குது. ரெண்டாவது மலையில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மூணாவது மலையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கிராமம் மாதிரி இருக்குது. அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இங்கே வாழ்ந்த மக்கள் வந்து ஏன் இந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணாங்க? அந்த மக்களை வந்து வழக்கமாக வந்து நம்ம ஆதி காலத்தில் நம்ம முப்பாட்டன்கள் வரையும் பார்த்தீங்கன்னாக்கா மண்ணில் தான் புதைச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு கல் வீடு கட்டி கல் வீட்டுக்குள்ளார வந்து அவங்கள வந்து வச்சு அதுலேருந்து ஆவிகள் வெளியே போகும், அது வந்து நம்மளுடைய குடும்பத்துக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும் அப்படின்லாம் நம்பியிருக்காங்க அந்த காலத்தில். இது ஒரு வித்தியாசமான இடமா இருக்குது. இந்த மலைப்பகுதியை சுற்றி இருக்கிற கிராம மக்கள்கிட்ட விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து பாண்டவர்கள் இங்கே வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாண்டவர்கள் எந்த சமயத்தை சேர்ந்தவங்க, ஒருவேளை இவங்க சொல்கிறது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் பாண்டவர்கள் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க இங்கே கேட்டாங்கள. ஒருவேளை ஆதிகால மனிதனுக்கு இங்கே பாண்டவர்கள் பேர் வச்சுருப்பாங்களா என்னன்னு தெரியல. இந்த இடத்துக்கு வந்து பகல் 12 மணிக்கு 1 மணிக்கு எல்லாம் இங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் வந்திருக்கிறது 1 மணிக்கு தான் வந்திருக்கோம். அதே மாதிரி இரவு நேரத்தில் வந்து பந்தங்களை வந்து பற்ற வச்சுக்கிட்டு இந்த காடு முழுக்க வந்து ஆவிகள் வந்து உலா வரதா சொல்கிறாங்க. இருந்தாலும் நாம் வந்து வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு. எந்த ஆவியும் நமக்கு இது வரைக்கும் தெரியல. ஒரு மனிதன் இறந்து போயிட்டான் அப்படின்னாக்கல சக மனிதனாக இன்னொருத்தருக்கு அந்த ஆவியை வந்து அவங்களை ஏன் தொந்தரவு கொடுக்கணும் ஏதாவது இருக்கான்னு நமக்கு ஆவிகள் மேலே நம்பிக்கை கிடையாது. இந்த இடத்துல நம்ம தனியாக நிற்கிறம்போது தன்னைத்தானே பேசிக்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தால் அந்த காடே வந்து ஒரு வித்தியாசமான சத்தத்தை தருது. கொஞ்சம் உஷாராக இருக்கும் போல இருக்குது. இங்கே இருக்கிற 3 குன்றுலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய கல்லறைகள் இருக்குது. ஆனால் 3 குன்றுலையுமே பார்த்தீங்கன்னாக்கல ஒவ்வொரு குன்றுக்கும் மிகப்பெரிய கல்லறை நடுவில் நடுவில் ஒன்று இருக்குது. அது எதுக்காக அப்படின்னு தெரியல. ஒருவேளை ரொம்ப மூத்தவங்க இல்லைனாக்கா ஒரு இனத்தை காத்த தலைவராக இருக்கலாம், இல்லைனாக்கா ஒரு மிகப்பெரிய வீரனாக இருக்கலாம். அவங்களுக்கான மரியாதை செலுத்துகிற மாதிரி அவங்களுடைய கல்லறை மட்டும் குறிக்கிற மாதிரி மிகப்பெரிய அளவில் வந்து பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க.
இந்த குகைக்குள்ளே தான் ஆதி மனிதனுடைய ஓவியங்கள் இருக்குது. வாங்க பார்க்கலாம். சுற்றி வந்து நிறைய கல்லுகள்லாம் இருக்குது. பார்த்து நடக்கும் காலை மாட்டிக்கும், அந்தளவுக்கு மோசமாக இருக்க இடம். வாங்க உள்ளே போய்ட்டு இந்த ஆதி மனிதனுடைய ஓவியத்தை பார்க்கலாம். இப்போ நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னாக்கா மூணாவது குன்றில் நிற்கிறோம். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குன்றையும் முதல் குன்றையும் நம்மளால் பார்க்க முடியும். இப்போ ஆப்போசிட்டில் பார்க்கலாம். இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது குன்று. அதுக்கு முன்னாடி ஒன்று ஆரம்பத்தில் இருக்கும், அதுதான் முதல் குன்று. இப்போ மூணாவது குன்றில் இருக்கிற மிகப்பெரிய கல்லறைக்கு மேலே தான் இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற கல்லறையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எல்லாம் செதஞ்சிருக்கு. அது எதனாலும் தெரியல. ஒரு இங்கே பார்க்க வரவங்க சிதைக்கிறாங்களா, இல்லை அந்த காலத்துலேருந்து இடி மின்னல் மழை காலத்தால் அதெல்லாம் அழிஞ்சிருக்கான்னு தெரியல. இங்கே வரவங்க பார்த்தீங்கன்னா மனுஷனால் வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து இதை சாய்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ மிகப்பெரிய பாறையாக இருக்குது. அதனால் இயற்கை சீற்றத்தால் தான் வந்து இது நாளடைவில் அப்படியே செதஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிற கல்லுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கல ரொம்ப தூரத்துலேருந்து கொண்டு வந்த மாதிரி தெரியல. ஏன்னா இந்த மலைகளில் இருக்கிற பாறைகளை பார்த்தீங்கன்னாக்கல அடுக்கு பாறைகள் மாதிரி இருக்குது. அதாவது அப்படியே நம்ம பேத்து பேத்து எடுத்தோம் அப்படின்னாக்கல இந்த மாதிரி கல் சைஸுக்கு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வர மாதிரி இருக்குது, விட்டு விட்டாக இருக்குது. அதுன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இங்கே இருக்கிற கல்லையே எடுத்து தான் இந்த மாதிரி கல்லறை அமைச்சிருக்காங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே இருக்கிற மேல் பாறை பார்த்தீங்கன்னாங்களா கிட்டத்தட்ட வந்து ஒரு டன்னுக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். பார்க்க தான் சின்னதாக இருக்குது. இதை தூக்கி வைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 20-30 பேருக்கு மேலே சேர்ந்து தான் தூக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஒவ்வொரு கல்லையும். கிராஸாக வைக்கிற கல்லை நம்மளால் ஈஸியாக வைக்க முடியும். ஆனால் மேலே தூக்கி வைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். எவ்வளோ எவ்வளோ பெரிய கல்லாக இருக்குது பாருங்கள், தலைக்கல் மேலே. இந்த கல்லறைகள்லாம் கட்டுறதுக்கு இங்கே இருக்கிற மலையில் இருக்கிற பாறைகளை தான் பயன்படுத்திருக்கிறாங்க. ஏன்னா அது அடுக்கு பாறைகளாக இருக்குது. ஒவ்வொரு பாறையை நம்ம பேர்த்து எடுத்தோம் அப்படின்னாக்கல பெரிய பெரிய வட்ட வட்ட பாறையாக தனித்தனியாக வரும். இப்போ நமக்கு பார்த்தாலே தெரியுது பாறையோட அடுக்கு இருக்குது பாருங்கள். ஆனால் இது எப்படி பேர்த்து எடுத்தாங்க அப்படின்னு தான் தெரியல. இந்த இடத்துல பேர்த்து எடுத்தோம் அப்படின்னா தனித்தனியாக வரும். இந்த மாதிரியான பாறைகளை வச்சு தான் வந்து இங்கே இருக்கிற வந்து கல்லறைகள் அமைச்சிருக்கிறாங்க.
ஒரு வரிசைப்படுத்தல் இல்லாமல் ஒருவேளை பாறையை ரொம்ப தூரம் நகர்த்த முடியாது அப்படின்றதுனால எந்தெந்த இடத்துலலாம் பேர்த்தாங்களோ அதே இடத்துல வந்து வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் தெரியுது. எல்லாத்தோட நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டியது, இந்த இடத்துல வந்து புதையல் இருக்குது, இதெல்லாம் போய் நோண்டி பார்த்தாக்கெல்லாம் புதையல் இருக்குது அப்படின்னு வதந்தி பரவி இருக்குது. அதை நம்பி பல பேர் வந்து ராத்திரிலையும் பகலையும் வந்து ஒவ்வொரு கல்லறையாக நோண்டி இங்கே இருக்கிற புதையல் இருக்குன்னு பார்த்துருக்காங்க. அது நிறைய கல்லறையை வந்து அதனாலேயே வந்து கீழே தள்ளி விட்டு சிதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம பல செய்தி ஊடகங்களை பார்த்துருப்போம். இதை தான் வந்து அவங்க நோண்டி பார்த்துருக்காங்க, இதுக்குள்ளே புதையல் இருக்கா அப்படின்ட்டு. இந்த மாதிரி இங்கே இருக்கிற கல்லறையை நிறைய நோண்டியிருக்காங்க. இப்போ நான் வந்து எக்ஸாம்பிள் தான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மிகப்பெரிய பாறை இருக்குது பாருங்கள், பாறைக்கு அடியில் வந்து புதையல் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கல்லுக்கடியிலும் புதையல் இருக்குது அப்படின்னு நோண்டி பார்த்துருக்காங்க. எவ்வளோ ஒரு அரிய பொக்கிஷம் இது. இங்கே பாருங்கள், பாறை ஓவியங்கள் இருக்குது பாருங்கள். பல செய்தி சேனல்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதுதான் இப்போ நாம காட்டுறோம். நிறைய குறியீடு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாங்களே ஏதோ ஒரு குதிரை மேலே போகிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. கையில் ஏதோ ஒரு ஆயுதத்தை எடுத்துகிட்டு அந்த குதிரையோட கயிறு பிடிச்சி ஓட்டுற மாதிரி தெரியுது. முன்னாடி ஏதோ ஒரு சின்ன விலங்கை வந்து ஓட்டிகிட்டு போகிற மாதிரி தெரியுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏதோ சிம்பிள் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னாங்களா ஏதோ ஒரு விலங்கு மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் வந்து அரிய பொக்கிஷம். இதை நம்ம பார்த்து ரசிக்கணுமா தவிர இதை நம்ம சிதைச்சு ரசிக்கக்கூடாது. இதில் நம்மளை நம்பி தான் பல காலமாக வந்து இயற்கை சீற்றத்தையும் எல்லாத்தையும் தாண்டி நிற்கிது. நாம் தான் இதுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கணும். இதை வந்து நாமளே சிதைக்கக்கூடாது. பல பேர் வந்து இந்த இடத்துல புதையல் இருக்குது அப்படின்னு தவறான செய்தி கேட்டுட்டு வந்து இங்கே இருக்கிற அரிய பொக்கிஷத்தை வந்து அழிக்கிறாங்க. அந்த மாதிரி அழிச்சதில் ஒன்று இதுதான் பார்த்தீங்கன்னாக்கல. இந்த இடத்துல கீழே பாருங்கள், இந்த இடத்துல தரை மட்டத்தில் இருக்கிற பாறையை உடச்சி அதுக்கு கீழே ஏதாவது புதையல் இருக்கான்னு தேடி இருக்காங்க. ஆனால் புதையலும் இல்லை, ஒரு மண்ணும் கிடையாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கல அந்த காலத்தில் வந்து இடுகாடாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இறந்த மனிதர்களை வந்து வைக்கிற இடமே தவிர இது வந்து சுடுகாடு. ஆனால் நம்ம புதையல் இருக்கிற இடம் அப்படின்னு தவறான செய்திகளை கேட்டுட்டு வந்து இந்த மாதிரி அரிய வகை பொக்கிஷங்களை வந்து நம்ம அழிச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து தவறான விஷயங்களை நம்ம தவிர்த்துருவோம். அரிய பொக்கிஷத்தை காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. இது மேல் தளத்தில் இருக்கிற கல் மட்டும் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 12 அடிக்கு மேலே வரும். ஒரே கல்லை வந்து பேர்த்து மேலே வச்சுருக்காங்க. மிக பிரம்மாண்டமாக இருக்குது. நிறைய குறியீடுகளும் நிறைய இது இருக்கிறதுனால தான் இதில் வந்து புதையல் இருக்குது அப்படின்னு நம்பி வந்து நோண்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் இந்த மாதிரி இடத்துலலாம் புதையல் வைப்பாங்க, நம்ம அசால்ட்டாக நம்ம நோண்டி எடுத்துலான்ற அளவுக்கு அந்த காலத்தில் ஆதி மக்கள் கூட அவ்வளோ முட்டாளங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. நாம் தான் முட்டாளுங்க. இந்த மாதிரி வரலாற்று சின்னங்கள்லாம் அழிச்சிட்டு அதுக்குள்ளே நம்மளை ஏதாவது புதையல் இருக்கான்னு தேடுறது. புது விதமான விஷயங்கள்ல எவ்வளோ டெக்னாலஜி இருக்கும், எவ்வளோ அறிவு வளர்த்த முடியுமோ நம்ம வளர்த்துக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்களையும் நம்மளுடைய வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் இவற்றை தேடி போகிறதும் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு தான். நீங்களும் இதில் ஆர்வம் இருந்தால் பயணிக்கலாம்.